அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra மற்றும் வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடு வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சமீப காலமாக நிறைய ஃபோன் பண்ணி சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள்லாம் சாமியை பார்த்துருக்கிறீங்களா, கடவுளை பார்த்துருக்கிறீங்களா? அதர்வணம் பண்றவங்க மட்டும்தான் பார்க்க முடியுமா, சாதாரண மனிதனால பார்க்க முடியாதா அப்படின்னா, அதர்வணம் பண்றவங்களும் மனிதர்கள் தான், சாதாரண மனிதர்களும் மனிதர்கள். தேட்டருக்கு நம்ம எதுக்கு போறோம்? சினிமா பார்ப்பதற்கு, படம் பார்க்கறதுக்கு போறோம். கோயில்களுக்கு எதுக்கு போறோம்? சாமியை பார்க்க போறோம். ரெண்டுமே பார்க்க தான் போறோம். அப்ப நீங்க தேட்டர்ல போய் படமெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசி கொஞ்ச நேரம் மூன்றரை மணி நேரம் மகிழ்ச்சியா இருந்துட்டு வெளியில வந்துடுறீங்க. ஆனா கோயில்ல போயிட்டு தெய்வங்கிட்ட வழிபாடு பண்ணி அங்க ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துருக்கிறோம். தேட்டருக்கு சினிமா பார்க்க போறோம், கோயிலுக்கு சாமியை பார்க்க போறோம். தேட்டருக்கு போனா படம் தெரியுது, கோயிலுக்கு போனா விக்கிரகம் மட்டும்தான் தெரியுது, சாமி தெரியல. அப்ப கடவுளை பார்க்க முடியுமா முடியாதா? முடியும். எப்படி பார்க்கலாம்? இப்ப விரதம்னு ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். நான் மாதிரி மாலை போட்டிருக்கேன், சுத்தபத்தமா இருக்கிறேன் அப்படி. அப்ப கடவுளை அடையிறதுக்கு என்னென்ன வழிகளை நம்ம கைப்பிடிக்கணும், கடைபிடிக்கணுங்கிற விஷயத்த சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சுவாமி விநாயகா விவேகானந்தர் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, மாலை போட்டிருக்கிற நேரங்களில் மாமிசம் சாப்பிடாத, பீடி சிகரெட்டு பத்த வைக்காத, தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடாத, இப்படியெல்லாம் இருந்தா கடவுளை அடைஞ்சிட முடியுமா, கடவுளை பாத்திர முடியுமா? இதை ஏன் நம்ம முதல்ல செய்யணும்? நம்ம வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளோ ஒரு இருபத்தி ஏழு நாளோ முப்பது நாளோ விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது நம்ம மாமிசம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மாமிசம் சாப்பிடும் பொழுது உடம்புல சூடு ஏற்படும். அப்ப நம்மளுடைய உடம்பு அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக சில விஷயங்களில் நம்ம ஈடுபட நேரிடும். பீடி சிகரெட்டு புயல போடும் பொழுது அதனுடைய சுவைக்கு நம்ம ஆளாக மாதிரி இருக்கும், அந்த சிறு போதைக்கு நம்ம அடிமையாகிற மாதிரி இருக்கும்.
இப்ப இதெல்லாம் இல்லைங்கும் பட்சத்துல உங்களுடைய உடம்பாகப்பட்டது ஒரு குளிர்ந்த நிலையை அடைஞ்சு பக்குவம் பெறுது. ஆனா முதல்ல கடவுளை அடையணும்னா நீ எதை சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னா மனசை சுத்தமா வச்சுக்கணும், எண்ணங்களை சுத்தமா வச்சுக்கணும். மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்துவதனாலேயோ, பீடி சிகரெட்டை தண்ணி அடிக்க நிறுத்துவதனாலேயோ, தாம்பத்திய வாழ்க்கையை நிறுத்துவதனாலேயோ கடவுளை அடைய முடியாது. கடவுளை அடையிறதுக்கு மிகப்பெரிய தேவை மனசு சுத்தம், கட்டுப்பாடு, மனசு கட்டுப்பாடு, நல்ல எண்ணங்கள் இருந்தாலே கடவுளை அடைய முடியும். அப்ப கடவுளை பார்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு படைக்கப்பட்ட சாதாரண கைகளாலேயோ சாதாரண கால்களாலேயோ சாதாரண கண்களாலேயோ கடவுளை நீங்க பார்க்க முடியாது. கடவுளுங்கிறது அதீத சக்தி வாய்ந்த ஒரு லட்சம் சூரியனை ஒன்னா இணைச்சா என்ன சக்தி இருக்குமோ அந்த அளவுக்கு பவர் மிக்க ஒரு சக்தி தான் கடவுள் சக்தி. நீங்க சாதாரணமா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு சூரியனை நீங்க பாத்திர முடியாது. கண்ணை கூசும், கண்ணுல இருந்து தண்ணி வரும், கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே தெரியாம இருட்டா போயிடும் ஒரு சூரியனுக்கு. அப்ப ஒரு லட்சம் சூரியனை நீங்க ஒன்னா பார்க்கணும்னா உங்க கண்ணுக்கு அதீத சக்தி வேணும். அப்ப அதீத சக்தி எப்படி கிடைக்கும்? தேவாங்குன்னு சொல்லி ஒரு விலங்கினம் இருக்கு. அந்த தேவாங்கோட கண்ணீரை ஒரு பாட்டல்ல பத்து நாளைக்கு நீங்க அதை சேகாரம் பண்ணி ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு மாமிசம் சாப்பிடாம இருந்து, பீடி சிகரெட்டு புயல தண்ணி பழக்கத்துல இல்லாம இருந்து, தாம்பத்திய வாழ்க்கையில இல்லாம இருந்து, மனசை நல்லா சுத்தப்படுத்தி எண்ணங்களை சுத்தப்படுத்தி அந்த தேவாங்கோட கண்ணீரை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இரண்டு கண்ணுலையும் விட்டுக்கிட்டு நைட்டு தூங்கி எழுந்திருச்சாக்க நாற்பத்தி எட்டாவது நாள் பகலில் நட்சத்திரம் தெரியும். எப்படி? பகலில் நட்சத்திரம் தெரியும். கடவுளை அடையிறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு. ஒன்னை இழந்தா தான் இன்னும் ஒன்றை பெற முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? மது மாமிசங்கள், பீடி சிகரெட்டு புயல தண்ணி, தாம்பத்திய வாழ்க்கை, இதையெல்லாம் நீங்க ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்புறப்படுத்தி தேவாங்கோட கண்ணீரை உங்க கண்ணுல விட்டுக்கிட்டு எந்த கடவுளை பார்க்கணுமோ அந்த தேவதையினுடைய பேர்களை உச்சாடனம் பண்ணி நாற்பத்தெட்டாவது நாள் நீங்க வெளியில வந்து பன்னெண்டு மணிக்கு வானத்தை பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் தெரியும். அதுக்கு பிறகு எந்த கடவுளை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கடவுளோட பேரை நூத்தி எட்டு தடவை சொல்லி உங்க இரண்டு கண்ணுலையும் தேவாங்கோட கண்ணீரை விட்டுக்கிட்டு முகம் பார்க்கிற கண்ணாடியை நீங்க பார்த்தால் அதுல அந்த தேவதை அந்த கடவுளாகப்பட்டவங்க பிரதிஷ்டமாவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுதாங்க அதுல இருக்கிற சூட்சமம். எல்லாரும் பார்க்கலாம், ஆனா நாற்பத்தெட்டு நாள் இதை நீங்க கடைபிடிச்சு வரணுமே.
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு மாந்திரிகர் ஆகிறதுக்கோ, ஒரு சோதிடர் ஆகிறதுக்கோ, ஒரு நம்பூதிரி ஆகிறதுக்கோ, ஒரு அகோரி ஆகிறதுக்கோ இவங்க நிறைய சிரமங்கள் படுறாங்க. நாற்பத்தெட்டு நாள் அந்த பச்சை ஓலைகளை படுக்கிறது, பச்சரிசி சாதத்தில் தானே சமைச்சு சாப்பிட்றது, காடுகளில் இருக்கிறது, தேவாங்கோட கண்ணீரை கண்ணில் விட்டுக்கிறது, வேத மந்திரங்கள் ஜெபிக்கிறது, மதுமாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நாற்பத்தெட்டு நாள் கடுமையான விரதங்கள் இருந்து அதுக்கு பிறகு இவங்க என்ன தேவதையை சித்து எடுக்க நினைக்கிறாங்களோ, எந்த தேவதையை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை முகம் பார்க்கிற கண்ணாடியில் பார்க்குறாங்க. இது எல்லாருக்கும் சாத்தியமா? சாத்தியம் இல்லை. யாரெல்லாம் அதீத முயற்சிகள் பண்றாங்களோ அவங்களுக்கு பலிதமாகுது. தெய்வத்தால் ஆகாதனும் தன் மெய்வருத்தல் கூலிதரும். ஐயன் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? தெய்வத்தால் ஆகாதனும் தன் மெய்வருத்தல் கூலிதரும். கடுமையா முயற்சி பண்ணி கடுமையா உழைக்கும் பட்சத்தில் நீங்க பலனை அணிவிக்கலாம். இதுல சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.